Hi viewers, வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மீன் பொலிச்சது. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பிளேட்டில் மஞ்சள் தூள் கொஞ்சமாக எடுத்துக்கணும். குழம்பு மிளகாய்த்தூள் 3 டீஸ்பூன், சிவப்பு மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன், தனியாத்தூள் 1/2 டீஸ்பூன், ஜீரக பொடி 1/2 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன், எலுமிச்சை 1/2 சைஸ், உப்பு வந்து கொஞ்சமாக எடுத்துக்கணும். சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இதை செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் வந்து வவ்வால் மீன் எடுத்திருக்கேன். அதாவது கடல் வவ்வால் வந்து எடுத்து வச்சுட்டு அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை மீனோட ரெண்டு சைடுமே நல்லா அப்ளை பண்ணிடணும். பாருங்கள், நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இப்போது இன்னொரு பிளேட் எடுத்து வச்சு அதுக்கு மேலே ஒரு வாழை இலையை எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு சென்டரில் வந்து நம்ம 1 டீஸ்பூன் வந்து கோகோனட் ஆயில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து நல்லா அப்ளை பண்ணிடணும். ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை வந்து இதில் சென்டரில் அப்ளை பண்ணிக்கணும். பாருங்கள், நல்லா அப்ளை ஆகிடுச்சு. இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்க மீனை வந்து இது மேலே வச்சுட்டு இப்போ வாழை இலையை வந்து கிளியாமல் வந்துட்டு நம்ம வந்து 4 சைடுமே நல்லா மெதுவாக மடக்கணும். மடக்கிட்டு அதை வந்து ஒரு நூல் போட்டு கட்டி வச்சிடணும். கட்டிட்டு அது இருக்கட்டும். இப்போது ஒரு பேனில் ஒரு 2 டீஸ்பூன் வந்து நம்ம வந்து கோகோனட் ஆயில், அதாவது தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மீன் வாழை இலையில கட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து பேனில் எடுத்து வச்சிடணும். பேனில் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இதை வந்து மூடி போட்டு மூடிடணும். மூடிட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் நம்ம இது வந்து நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம வந்து இந்த இலையை நம்ம வந்து ஸ்லோவாக வந்து ஓப்பன் பண்ணணும். மெதுவாக ஓப்பன் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நம்ம வந்து ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயமும் கருவேப்பிலை வந்து இதுக்கு மேலே லைட்டாக தூவி விட்டுட்டோம்னா நமக்கு சுவையான டேஸ்டியான மீன் பொலிச்சது ரெடி. இதோட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், thank you. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.